இந்த நற்செய்தியிலே ஒரு சிறிய உவமையை வாசிக்க கேட்டோம். பழைய ரசம் புதிய ரசம், பழைய தோற்பை புதிய தோற்பை. இஸ்ராயல் மக்களுக்கு இது தெளிவாக விளங்கும். புதியது என்று சொல்கிற பொழுது அது இயேசுனுடைய பிரசன்னம். பழமை என்பது ஒருவேளை நம்முடைய பாவ இயல்புகள், கடவுள் விட்டு விலகி சென்ற நிலை. இந்த புதிய இயல்பிலே இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படுகிறோம், பாவ மன்னிப்பு பெறுகிறோம். எனவோடு இயேசுவோடு இருக்கிற பொழுது அந்த புதியது பல மடங்காகி கடவுளுடைய அருளாலே நாம் புனிதத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்போம். இயேசு லெவி என்ற அந்த வரி தண்டுவோரை அழைத்திருக்கிறார். அவருடைய வீட்டிலே சாப்பிடுகிறார்கள். அப்படி உணவருந்துகின்ற பொழுது இயேசு ஏன் பாவிகளோடு இன்னும் உணவருந்துகிறார் என்ற கேள்வி பரிசேயர் சதுசேயருக்கு வருகிறது. அவர்களுக்கு தான் சொல்கிறார், லெவி புதியதாக மாறியிருக்கிறார், பழமைக்கு போக தேவையில்லை. இயேசுவினுடைய அருள் பாவத்திலிருந்து நம்மை விடுவித்து புதியதற்கு அழைக்கிறது. அது புனிதத்திற்கான அழைப்பு. இன்றைக்கு நம்முடைய நாட்டின் புனிதை புனித அன்னை தெரசாவுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம், தலைவெள்ளிக்கிழமையும் கூட. எனவே இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு இயேசுவுக்காக வாழ்ந்து அதை பிற நலத்திலே ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் பணிபுரிவதிலே காண்பித்தவர் அன்னை தெரசா என்று நமக்கு தெரியும். சிறு சிறு செயல்களையும் அன்போடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியவர். நாம் இயேசுவால் புதியவர்களாக மாறியிருந்தால் அதை பற்றி கொள்வோம், புனிதத்தில் வளர்வோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.